Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th Tamil old புக்கில் செகண்ட் யூனிட்டுக்கான நம்ம துணைப்பாடம் வந்து பார்க்க போகிறோம். இந்த துணைப்பாடத்தோட பேர் பாம்புகள். பாம்பை பற்றி இந்த பாடத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது துணைப்பாடம் அப்படின்றதுனால நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதில் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே பார்க்க வேண்டிய பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க 2750 வகை பாம்புகள் இருக்கின்றன அப்படின்றது இருக்கும். இந்த பாயிண்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? உலகம் முழுக்க எவ்வளோ பாம்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 2750 பாம்புகள் இருக்கு. அதாவது இந்த புக்கு டேட்டா படி இவ்வளவு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய வந்து மாறி இருக்கும். புக்கில் இருக்கிறது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறோம். உலகம் முழுக்க 2750 வகை பாம்புகள் இருக்கின்றன. இதுல இந்தியாவில் எத்தனை வகை பாம்புகள் இருக்கு அப்படின்னா 244. உலகம் ஃபுல்லா 2750. இந்தியாக்குள்ள இருக்கிறது எவ்வளவு அப்படின்னா 244. ஓகேவா? இந்த ரெண்டு டேட்டாவும் நம்ம புக்குக்குள்ள வந்து இருக்கணும். நெக்ஸ்ட், இப்போ இத்தனை வகை பாம்புகள் இருந்தாலும் எல்லா பாம்புகளுக்குமே நச்சுத்தன்மை இருக்குமானா கிடையாது. எத்தனை வகை பாம்புகளுக்கு நச்சுத்தன்மை, அந்த விஷத்தன்மை இருக்கு அப்படின்னா 52 பாம்புகளுக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை உண்டு. ஓகேவா? அப்போ இந்த நம்ம படிக்க வேண்டிய நம்பர் 3 நம்பர் நம்ம படிக்கணும். 2750, 244, 52. இந்த நம்பர்ஸ் மட்டும் நம்ம படிக்கணும். உலகம் ஃபுல்லாக எவ்வளவு, இந்தியாக்குள்ள எவ்வளவு, அதில் நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகள் எவ்வளவு அப்படின்றத பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் பாடத்துக்குள்ள இந்த 3 பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். சைடில் வந்து நமக்கு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். பாம்பினம் உலகில் மனித இனம் தோன்றுவதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. பாம்பினம் எப்ப தோன்றியதா? நம்ம மனித இனம் தோன்றுறதுக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட 10 கோடி வருஷங்களுக்கு முன்னாடியே பாம்பு வந்து வந்துருச்சு, மனிதர்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், இந்தியாவில் உள்ள ராஜநாகம்தான் உலகிலேயே நச்சுமிக்க மிக நீளமான பாம்பு. இந்தியாவில் விஷம் இருக்கக்கூடிய ரொம்ப நீளமான பாம்பு எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ராஜநாகம். அதனால தான் நமக்கு பேரே எப்படி வச்சிருக்கோம், ராஜா அப்படின்னு ஒரு பட்டம் வந்து கொடுத்துருக்கோம். அப்ப ராஜநாகம் தான் நீளமான நச்சுத்தன்மை கொண்ட பாம்பு. கிட்டத்தட்ட இது 15 அடி நீளமுடையதாக இருக்கும். 15 அடி நீளமுடையது. கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே வகை பாம்பு. இப்போ நம்ம பறவைகள் கூடு கட்டி பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பாம்பு கூடு கட்டி வாழுது அப்படின்னா அது ஒரே வகை பாம்பு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியது எது அப்படின்னா அது ராஜநாகம். நெக்ஸ்ட், இந்த ராஜநாகம் என்ன செய்யும் அப்படின்னா உணவுக்காக மற்ற பாம்புகள் இருக்குல்ல, அந்த மற்ற பாம்புகளையே உணவாக வந்து சாப்பிட்ரும் அப்படின்றத இந்த பாக்ஸ்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது எல்லாமே நம்ம வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம படிக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பாம்புகளின் பற்கள் உள்நோக்கி வளைந்திருக்கும், இரையை பிடித்தால் தப்ப விடாது. பாம்புகள் இரையை மென்று தின்பதில்லை, அப்படியே விழுங்கி விடுகின்றன. என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம பார்த்துருப்போம், பாம்போட வாயை பார்த்தோம் அப்படின்னா பல்லு வந்து இந்த மாதிரி வளைஞ்சு ரெண்டு பக்கம் இருக்கும், வாயில பல்லு இப்படி வளைஞ்சு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இரையை ஏதாவது சாப்பாடு ஏதாவது பிடிச்சிருச்சு அப்படின்னா இது உள்ள கொக்கி மாதிரி இருக்கிறனால சாப்பாடு உள்ளுக்குள்ளதான் மாட்டிக்கிறோம், அது வெளியே வந்து தப்பவே முடியாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது அதே மாதிரி இது வந்து அப்படியே மென்னெல்லாம் முழுங்காது, அப்படியே என்ன செஞ்சிடும் அப்படின்னா மென்னு சாப்பிடாம அப்படியே அப்படியே முழுங்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் பாம்பு அப்படின்றத இங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதை தான் நமக்கு புக்லையுமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பேஜ்ல நமக்கு ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பாம்பை கொன்றால் அதன் இணை பாம்பு பழிவாங்கும் என்று சொல்வது உண்டு. இது உண்மை என்று. கொல்லப்பட்ட பாம்பின் உடம்பில் இருந்து வெளியேறும் ஒரு வகை வாசனை பொருள் மற்ற பாம்புகளையும் அந்த இடம் நோக்கி வரவழைக்கிறது. பழிவாங்க பாம்புகள் வருவதில்லை. நம்ம படங்களை எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பாம்பு இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாம்போட இப்ப நமக்கு படத்துல எப்படி காட்டியிருப்பாங்க, ஒரு ஆண் பெண் ரெண்டு பாம்பு இருக்கும். அதுல ஏதாவது ஒரு ஆணையோ பெண்ணையோ கொன்னுட்டோம் அப்படின்னா இன்னொரு பாம்பு வந்து என்ன செய்யும் அப்படின்னா தேடி வந்து பழி வாங்குற மாதிரிலாம் நம்ம படங்கள்ல பார்த்துருப்போம். அதெல்லாம் கிடையாது அப்படின்றத நமக்கு புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் என்னது, அதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு கதை, ஒரு கற்பனை தான். என்ன ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு பாம்பு அடிச்சு கொன்னுட்டோம் அப்படின்னா அது உடம்புல இருந்து ஒரு வாசனை பொருள் வந்து வெளியேறும். அப்ப பாம்பு இங்க இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன செய்யும் அப்படின்னா மற்ற பாம்புகள் அந்த இடத்த நோக்கி வரும் அப்படின்றதான் உண்மை. நெக்ஸ்ட், பாம்பு தன் நாக்கை அடிக்கடி வெளியே நீட்டும், சுற்றுப்புறத்தின் வாசனையை அறிந்து கொள்ளவே அவ்வாறு செய்கிறது. பாம்புக்கு எங்கேயாவது நம்ம மூக்கை பார்த்துருப்போமா? கிடையாது. வெளியில என்ன இருக்கு, வாசனை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் என்ன செய்யும் அப்படின்னா மூக்க வந்து மூக்கு அப்படின்றது அந்த நாக்கை வந்து என்ன செய்யும் அப்படின்னா வெளியே நீட்டும். நமக்கு மூக்காய் இருக்கக்கூடியது பாம்புக்கு நாக்காய் இருக்கு. நம்ம மூக்குல வாசனையை தெரிஞ்சுக்கிறோம், பாம்பு நாக்கு மூலமா தெரிஞ்சுக்குது. அதனாலதான் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த ஆடு மாடு வளரக்கூடிய இடம், அந்த கோழி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நிறைய பாம்பு வரும், ஏன்னா அந்த வாடகையே வரும் அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்போ பாம்பு அடிக்கடி நாக்கை வெளியே நீட்டுறது எதுக்காக? சுற்றுப்புறத்துல என்ன வாசனை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட், நல்ல பாம்பின் நஞ்சு கோப்ராக்சின் என்னும் வலி நீக்கி மருந்து செய்ய பயன்படுகிறது. கோப்ராக்சின் அப்படின்றது ஒரு மருந்து. இது நல்ல பாம்புல இருந்து எடுப்பாங்க. இது வந்து ஒரு வலி நீக்கி, நம்ம எப்படி பெயின் கில்லர் யூஸ் பண்றோமோ அதுக்காக ஒரு நல்ல பாம்புல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் கோப்ராக்சின். இதனாலேயே தான் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் நல்ல பாம்புகளை வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. இப்போ அதை கவர்மெண்ட் எல்லாத்தையுமே தடை பண்ணிருச்சு. நெக்ஸ்ட், தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதனை தடுக்க இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 படி சட்டம் நிறைவேற்றி உள்ளது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்ப அப்படின்றது நமக்கு சயின்ஸ்ல கொஸ்டினா இருக்கும். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. இந்த சட்டம் மூலமா நிறைய வந்து தடுத்து நிறுத்தினாங்க. அதுல ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா பாம்போட தோலுக்காகவே பாம்பை வந்து கொல்லுவாங்க, அது வந்து தப்பு தவறு அப்படின்றத இந்த சட்டம் வந்து வலியுறுத்தி இருக்கு. ஓகேவா? இந்த சட்டத்துல எக்கச்சக்கமா சொல்லியிருப்பாங்க, அதுல இதுவும் ஒண்ணு.
நெக்ஸ்ட் நம்ம உள்ள வந்து படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து அப்படின்னா அந்த பாடத்துக்குள்ள இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. பாம்பு உழவர்களின் நண்பன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதுக்கு மொதல் பாடத்துல நம்ம பறவைகளை பத்தி பார்க்குறப்ப பறவைகள் மனிதர்களின் நண்பன் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாம்பு உழவர்களின் நண்பன் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ரெண்டு பாயிண்ட்டுமே முக்கியமானது. ஏன் உழவர்களின் நண்பன் சொல்றாங்க? அதாவது வயல்ல வெட்டுக்கிளி வரும், தவளை வரும், இதை எல்லாமே பாம்பு வந்து பிடிச்சி சாப்பிட்ரும். அப்ப அந்த பயிர்களுக்கு ஒரு நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக தான் பாம்பு இருக்கு. அல்லது வயல்ல இருக்கக்கூடிய எலியையோ தவளையோ அல்லது வெட்டுக்கிளிகளையோ இது எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிடக்கூடிய பணியை பாம்பு செய்யறதுனால உழவர்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அப்போ உழவர்களின் நண்பனாக இருக்கக்கூடியது பாம்பு அப்படின்றத அந்த பாடத்துல கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் இந்த பாடத்துல படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸு. துணைப்பாடம் அப்படின்றப்ப நமக்கு 1-2 பாயிண்ட் தான் உள்ளே இருக்கும். இதை நீங்கள் வந்து கதையாக இருக்குது, நம்ம கதையை வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு புக் பேக் 1 மார்க்கும் வந்து கிடையாது. இப்போ பார்த்து இந்த பகுதியிலேருந்து நம்ம ரெண்டு சின்ன கொஸ்டின் வந்து நான் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த வருடம்? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த வருடம்? ரெண்டாவது கொஸ்டின், எத்தனை வகை பாம்புகளுக்கு மட்டும் நச்சுத்தன்மை உண்டு? எத்தனை வகை பாம்புகளுக்கு நச்சுத்தன்மை உண்டு? இது ரெண்டாவது கொஸ்டின். ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.